அம்மா என் மேலே வந்த உடனே முதல் வாக்கு என்னென்னா, நான் வந்து samayapuram த்துலேருந்து வந்திருக்கேன், இங்கே aathiparasakthi அம்மன் அவதாரமாக அருள் புரிய வந்திருக்கேன். அம்மன் வந்து எப்படின்னு சொல்கிறது, என் உயிரே கலந்தவள் அவள், என் உயிரிலே கலந்தவள் அந்த அம்மா aathiparasakthi. வடிவில் வரப்போகிறாங்கங்கிற முடிவு பேச்சுவார்த்தை நடக்கும்போது சாவோட எல்லைக்கே போயிட்டேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு தெரிகிற எதிரிங்களும் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத எதிரிங்களும் வந்து ஏவி விட்டு இப்படியெல்லாம் என்னை வந்து தொந்தரவு பண்ணாங்க. பக்கத்தில் ஊருக்குள்ளே வந்து பேர் சொல்லக்கூடாது. நான் அம்மாவை கைவிட எல்லோரும் உன்னை வந்து என்ன சொல்கிறது, சொந்த பந்தம் எல்லாம் வந்து இந்த சாமி உனக்கு என்ன செஞ்சிச்சு, இந்த அம்மன் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சா, நீ கஷ்டப்பட்டு எல்லாரும் பேச ஆரம்பித்தோம். நீ இருக்க, வாழ்ந்தாலும் உனக்காக வாழப்போகிறேன், செத்தாலும் சரி உனக்கு. என் அம்மாவுடைய பக்தர்கள் தான் அம்மனை கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துல அம்மன் விக்கிரக வடிவில் வந்தான்னா அன்பு பக்தர்கள் தான் அம்மனை கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துல அம்மா விக்கிரக வடிவில் இன்றைக்கி ஜொலிச்சிட்ருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் அம்மாவுடைய பக்தர்கள் தான். அந்த பக்தர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. எல்லாம் கோயிலுக்கு போய் தெய்வத்திட்ட அழுவாங்க, எனக்கு வந்து என் குடும்பம் இப்படி இருக்குது, என்னால் எப்படி தான் நான் வணங்கினாலும் எனக்கு அந்த கஷ்டமே தீர மாட்டேங்குது, குலதெய்வ அருள் இல்லை, இந்த மாதிரி இருக்கும்போது மனுஷனுக்கு நம்மளுக்கு தெரியாது. சாமிக்கு வந்து வாக்கு சொல்லி சரி பண்ணி தந்துட்டுருக்காங்க. அடி எடுத்து அம்மாவுடைய ஆலயத்தில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது நடக்கும். ரொம்ப ஆடி மாதம் ஆடி 18க்கு வளைகாப்பு பூஜைன்னு செய்வோம். வளைகாப்பு விசேஷம் அம்மாவுக்கு சிறப்பாக நடக்கும். இந்த வளைகாப்பு விசேஷத்தில் நிறைய மக்களுக்கு குழந்தை வரம் கேட்குறாங்க. அம்மாவுக்கு வேண்டுதல் செலுத்தியிருக்காங்க. இப்போ வளையல் கொடுக்குறோம், பிரசாதத்துக்கு அன்னதானம் பண்ணுறோம். இப்படி பல அவங்கவுங்க மனசு போல் அவங்கவுங்க வேண்டுதல் செலுத்திகிட்ருக்காங்க. பூஜையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலுக்கு வாங்க, வேண்டுதல் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, வேண்டுதல் செலுத்துங்க, அம்மாவுக்கு வந்து வேண்டுதல் செலுத்துங்க. நீங்கள் எந்த வித பிரச்சனை இருந்தாலும் அம்மா வந்து சரி பண்ணி தந்துடுவாங்க.
வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள்.
அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். அம்மா வந்து விக்கிரக வடிவில் வந்ததுக்கப்புறம் மக்கள் அனைவருக்கும் அம்மாவுடைய அதிசயத்தையும் அம்மாவுடைய இந்த 10 வருஷத்தில் எவ்வளோ போராடி அம்மா விக்கிரக வடிவில் வந்தாங்கங்கிறதையும் நான் வந்து இன்னும் யூடியூப் வழியாக உங்களுக்கு நான் சொல்லவும் இல்லை.
என்னென்னா, அம்மா வந்து 10 வருஷம் ஆகுது. இந்த 10 வருஷமாகவே அம்மா வந்து சுயம்பு வடிவில் தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து வேப்ப மரத்தில் வந்தாங்க. வேப்ப மரத்தில் வந்துட்டு அப்புறம் சுயம்பு வடிவிலேயே அம்மா வேப்ப மரத்தில் இருந்தாங்க. மேற்கு பார்த்து தான் இருந்தாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் அம்மாவோடைய உத்தரவால் அம்மா வடக்கு பார்த்து கோயில் அமைச்சோம். அம்மா உத்தரவு சொல்லி வடக்கு பார்த்து கோயில் அமைச்சோம். அப்புறம் சுயம்புவாக 10 வருஷம் அம்மா இருந்தாங்க. அம்மா சுயம்புவாக தான் இங்கே அருள் புரிஞ்சிட்டு இருந்தாங்க. arulvakku சொன்னது எல்லாமே அப்பத்துலேருந்தே அம்மா வந்த நாளையிலேருந்தே arulvakku அம்மா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அம்மா எப்படி வந்தாங்கன்னா, அம்மா என் மேலே வந்த உடனே முதல் வாக்கு என்னென்னா, நான் வந்து samayapuraத்துலேருந்து வந்திருக்கேன், இங்கே aathiparasakthi அம்மன் அவதாரமாக அருள் புரிய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் அன்னையிலேருந்து நாங்கள் வந்து அம்மா சொன்னபடி aathiparasakthi அம்மன் தான் ஓம்ஶ்ரீ ஆதிபராசக்தி அம்மன்னு பேர் சூட்டி தான் அம்மா உத்தரவின்படி தான் அந்த பேர் அம்மா சூட்ட சொல்லி அம்மா அந்த அவதாரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த பேர் வைங்கன்னு சொல்லி நாங்கள் அம்மனுக்கு இந்த பேர் சூட்டி வழிபாடு செஞ்சுட்டு அம்மா arulvakku சொல்லிகிட்ருக்காங்க. பல மக்களுக்கு பல பிரச்சனைகளை என்னென்ன பிரச்சனைகளை தீர்த்தாங்க அப்படின்னா, காற்று குணம் இருக்கிறது, செய்வினை கோளாறு, மருந்து எடுக்கிறது, அப்புறம் வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, நெகட்டிவ் இருக்கிறதோ, இப்படி தொழில் தடைகள், திருமண தடைகள், குழந்தை வரம், இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் அம்மா வந்து arulvakku சொல்லி பல பேருக்கு ஒரு நிவர்த்தி பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்வாழ்வை அம்மா அருளால் கிடச்சிருக்கு. பல நூறு பேர்த்துக்கு பல ஆயிரம் பேர் அம்மா இந்த 10 வருஷத்தில் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க சுயம்படிவாக இருக்கும்போதும் கூட. ஆனாலும் வந்து அம்மனை கும்பிட்ட நாளையில் அம்மாவை வந்து சுயம்படியில் வந்த நாளையிலேருந்து எவ்வளவோ எதிர்ப்புகளையும் நான் போராடி சந்தித்து, என் வீட்லேயும் வந்து நான் போராடி சந்தித்து, என் சொந்த பந்தங்களோடையும் எல்லாரோடையும் நான் வந்து போராடி தான் நான் வந்து அம்மனை கும்பிட்டுட்டு இருந்தேன். அம்மன் வந்து எப்படின்னு சொல்கிறது, என் உயிரிலே கலந்தவள் அவள், என் உயிரிலே கலந்தவள் அவள் அந்த அம்மா aathiparasakthi. எவ்வளவோ வந்து இடையூறுகள். இப்போ 3 மாதத்துக்கு முன்ன நான் வந்து அம்மாவே வந்து அந்த அளவுக்கு அம்மா விக்கிரக வடிவில் வரப்போகிறாங்கங்கிற முடிவு பேச்சுவார்த்தை நடக்கும்போது எனக்கு வந்து என்னுடைய உயிரே போகிற நிலமை எனக்கு வந்துச்சு. அந்த அளவுக்கு கஷ்டமும் வந்துச்சு, அவமானமும் வந்துச்சு. அவமானப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், உடல் ரீதியாக பிரச்சனை, என்ன சொல்கிறது, என் வாழ்க்கையின் எல்லை முடிவுக்கே நான் போயிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து திடீர்னு அந்த மாதிரி உடம்புல வந்து கிறுகிறுன்னு வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து பல பிரச்சனையாகி சாவோட எல்லைக்கே போயிட்டேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் போயிட்டேன். என்னுடைய நினைவுகள் கூட எனக்கு இல்லை. ஏன் அப்படி ஆச்சுன்னா எதிரிங்க தொல்லை, எதிர்ப்பு இதெல்லாம் இருந்துச்சு. அதாவது கண்ணுக்கு தெரிகிற எதிரிங்களும் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத எதிரிங்களும் இருக்காங்க இல்லையா? நம்மளை போல் இருக்கிறவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிங்களும் இருப்பாங்க. அந்த 10 வருஷமாக நான் வந்து கண்ணுக்கு தெரிகிற எதிரிங்களை விட எனக்கு கண்ணுக்கு தெரியாமல் நல்லவங்களாக இருந்து எதிர்ப்பு செஞ்சு எதிரி போராடி அந்த தீய சக்திகளை வந்து எதிர்த்து அம்மன் அருளால் போராடி என்னை போல் இருக்கிற மக்களுக்கு நான் சொல்கிறது எப்படி என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். எந்த விதத்தில் வந்து எனக்கு எதிர்ப்பு எனக்கு இருந்திருக்கும், நான் வந்து எந்த விதத்தில் கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்னு என்னை போல் arulvakku சொல்கிற மக்களுக்கு தெரியும். ஒரு சில மக்களுக்கும் தெரியும். தீய சக்திகள் வந்து ஏவி விட்டு இப்படியெல்லாம் என்னை வந்து தொந்தரவு பண்ணாங்க பக்கத்தில் ஊருக்குள்ளே. வந்து பேர் சொல்லக்கூடாது. இருந்தாலும் அந்த மாதிரி தீவினைகளெல்லாம் போராடி நான் வந்து சாவாட எல்லைக்கு போயிட்டேன். அந்த மாதிரி 3 மாதத்துக்கு முன்னே நடந்துருச்சு. நான் என் சொந்த இடத்துல இருந்து கூட நான் 2 மாதம் விலகி இருந்துட்டேன். அப்புறம் அம்மா வந்து அப்பயும் நான் அம்மாவை கைவிடலை. அம்மாவை என் கூட்டுக்குள்ளேயே எனக்குள்ளேயே நான் வச்சு அம்மாவை வந்து அப்பயும் வழிபாடு செஞ்சுட்டு தான் இருந்தேன். அம்மாவை கைவிடப்பட வேண்டிய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டு போச்சு. எல்லோரும் உன்னை வந்து என்ன சொல்கிறது, சொந்த பந்தம் எல்லாம் வந்து இந்த சாமி உனக்கு என்ன செஞ்சிச்சு, இந்த அம்மன் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சா, நீ கஷ்டப்பட்டு தான் இருக்கிற, அம்மா அம்மா சாமி கும்பிட்டுட்டே இருக்கிற, சாமி சாமி நீ கும்பிட்ற, உனக்கு வந்து என்ன இந்த அம்மன் செஞ்சா, நீ கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்க அப்படின்னு என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லோரும் பேச ஆரம்பித்தோம். நான் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை வந்தும் கூட நான் வந்து அம்மாவை தான் கும்பிட்டுட்டு நேசிச்சுட்டு, என் உயிரே நீதாம்மா, அது என்ன நடந்தாலும் சரி, நீ வந்து உன்னை விட சக்தி பெரிய சக்தி எதுவும் கிடையாது, நீ தான், நீ இருக்க, வாழ்ந்தாலும் உனக்காக வாழப்போகிறேன், செத்தாலும் சரி உனக்காக நான் ஒரு தடவை தான் மனிதனாக பிறந்தவங்க சாவறது, அது உனக்காக நான் இறந்து போனாலும் நான் வந்து கவலைப்பட போகிறது இல்லைம்மா அப்படின்னு தைரியமாக முடிவெடுத்தேன். எனக்கு அம்மா துணை இருந்தாங்க. நான் சொன்னேன், இந்த தீய சக்திகள் என்னை எதிர்க்குது, என்னை வந்து தாக்குது, உன்னோட சக்தியை விட தீய சக்தி பெருசு இல்லைம்மா, உன் சக்தி தான் எனக்கு பெருசுன்னு தோணுது, அதனால் நீ என்னை காப்பாற்றுவ, எனக்கு காவல் இரு, நான் உன்னை கைவிட போகிறதில்ல, விக்கிரக வடிவில் நீ வந்துடுவ, வர வைக்க முடியும், நீ இருக்க எனக்கு பக்கபலமாக நீ துணை இருந்து நீ வந்து உட்காருவம்மா அப்படின்ட்டு நான் துணிஞ்சு செயல்பட்டேன். அதுபோல் பக்தர்கள் எனக்கு உதவி செஞ்சாங்க. பக்தர்கள் எனக்கு உதவி செஞ்சாங்க. அந்த பக்தர்களுக்கு நன்றி. அம்மா இந்த இடத்துல வரான்னா என்னுடைய காசு அப்படிங்கிறத விட என்னுடைய சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. நான் வந்து அம்மாவுக்கு காசு போட்டு எல்லாமே செய்யணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் வந்து அந்த சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, என்னால் முடியல. ஆனால் என் அம்மாவுடைய பக்தர்கள் தான் அம்மனை கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துல அம்மன் விக்கிரக வடிவில் வந்தான்னா அன்பு பக்தர்கள் தான் அம்மனை கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துல அம்மா விக்கிரக வடிவில் இன்றைக்கி ஜொலிச்சிட்ருக்காங்க.
அதுக்கெல்லாம் காரணம் அம்மாவுடைய பக்தர்கள் தான். அந்த பக்தர்களுக்கு நன்றி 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 அப்படின்னு நான் நன்றி சொல்லிக்கணும். இது வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும், இருந்தாலும் இப்போ தான் வந்து எனக்கு நேரம் கிடச்சிருக்கிறது. இந்த யூடியூப்பை நான் பக்தர்களுக்காக நன்றியை சொல்லணும், அம்மாவுடைய புகழையும் சொல்லணும்னு நான் வந்து நன்றி சொல்லலைன்னா எப்படி, நான் மனுஷியும் கிடையாது. அதனால் அந்த பக்தர்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதுபோல் அம்மா வர்றதுக்கும் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு அப்புறம் தான் அம்மா இங்கே விக்கிரக வடிவில் எழுந்தருளி இருக்கா. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் என்னுடைய எண்ணம் என்னென்னா, அம்மா அருளால் பல பேர் பல கோடி மக்களுக்கு நன்மை செய்யணும். ஏழை மக்கள்லாம் வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ எவ்வளவோ செலவாகுது அப்படிங்கும்போது ஒரு இடத்துக்கு போய் வாக்கு கேட்குறோம், இந்த பரிகாரம் செய்யணும், 10,000 20,000 எவ்வளவோ செலவாகுதுமா அப்படின்னா ஒரு ஏழைகளால் செய்ய முடியாது இல்லையா? அப்போ அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தீப வழிபாடு சில சிம்பிளான பரிகாரங்களை மூலமாகவே அம்மா அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த 10 வருஷமாக அப்படி தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் எனக்கு வந்து அம்மா அருளால் பல கோடி மக்களுக்கு நன்மை செய்யணும், அம்மா அருளால் நல்லது நடக்கணும், இந்த உலகத்துக்கு நன்மை நடக்கத்தானே அம்மா இருக்கா. aathiparasakthi அருளால், இந்த தாய் அருளால் பல நூறு பேர்த்துக்கு வாக்கு சொல்லி நன்மை செய்யணும்னு நான் விரும்புகிறேன். நிறைய பேர்த்துக்கு நன்மை செய்யணும்னு நான் விரும்புகிறேன். அம்மா aathiparasakthi அதுக்காக தான் வந்திருக்காங்க. அம்மா கிட்ட நான் வரம் கேட்டேன், ஏழைகள்லாம் வந்து எவ்வளவோ செலவு பண்ணி பரிகாரங்களை செய்ய முடியாதுல்லம்மா, அதனால் நான் வாக்கு சொல்கிறது வந்து சிம்பிளாக இருக்கணும், அதே சமயம் அவங்களுக்கு நல்லா அந்த வாக்கு பலிதமாகி அவங்களுக்கு நன்மை நடக்கணும், அந்த மாதிரி எனக்கு வாக்கு கொடு ஆத்தா அப்படின்னு நான் வரம் கேட்டு அம்மாட்ட ஆரம்பத்திலேயே நான் வரம் கேட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு என் வாழ்க்கையில் நான் வந்து கஷ்டங்களை கடந்து வந்துகிட்டு இருந்தேன் அன்னைக்கு. அதனால் அம்மா வந்து நான் என்னை போல் மக்கள், பெண்கள் எத்தனையோ மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. பெண்கள்லாம் கோயிலுக்கு போய் தெய்வத்திட்ட அழுவாங்க, எனக்கு வந்து என் குடும்பம் இப்படி இருக்குது, என்னால் எப்படி தான் நான் வணங்கினாலும் எனக்கு அந்த கஷ்டமே தீர மாட்டேங்குதுன்னு பெண்களும் சரி ஆண்களும் மக்களாக பக்தர்கள் அனைவருமே வந்து கேட்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அப்படி அவங்க பக்தியோடு அவங்க வந்து வழிபாடு செஞ்சும் நல்லாகலை சரியாகலைன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் இல்லையா? உங்கள் வீட்டில் ஒரு நெகட்டிவ் இருக்கும், இல்லை உங்களுக்கு ஏதாவது கிரக நிலையோ ஏதோ ஒரு பிரச்சனையால் சரியாகாமல் இருக்கும், இப்போ இல்லை குலதெய்வ அருள் இல்லை, இந்த மாதிரி இருக்கும்போது மனுஷனுக்கு நம்மளுக்கு தெரியாது, சாமிக்கு வந்து தெரியும். அந்த வாக்கு தான் அம்மா வந்து இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருக்கிறதுங்கிறதுன்னு அம்மா சொல்லி உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி தருவாள். அது இல்லாத காசு அதிகமாக செலவாகாமையே நம்மளால் வாக்கு இந்த arulvakku மூலமாக உங்களுக்கு பரிகாரம், தீப வழிபாடு, யாக வழிபாடு, இந்த மாதிரி சிறப்பாக அம்மா வந்து வாக்கு சொல்லி சரி பண்ணி தந்துட்டுருக்காங்க. அனைத்து மக்களும் arulvakku கேட்டு பயன் பெறணும், அதுதான் என்னுடைய ஆசையும் கூட. நேரில் வர முடிகிற மக்கள் கண்டிப்பாக அம்மாவுடைய கோவிலுக்கு வந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பு தான். உங்கள் காலடி எடுத்து அம்மாவுடைய ஆலயத்தில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது நடக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா மக்களும் அம்மா ஆலயத்துக்கு நேரில் வரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நல்லது நடக்கும். என்ன விசேஷம் அம்மாவுக்கு அப்படின்னா, ஆடி மாதம் ஆடி 18க்கு வளைகாப்பு பூஜைன்னு செய்வோம். வளைகாப்பு விசேஷம் அம்மாவுக்கு சிறப்பாக நடக்கும். இந்த வளைகாப்பு விசேஷத்தில் நிறைய மக்களுக்கு குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் பூஜையில் ஏதாவது வேண்டுதல் வச்சுப்பாங்க. இல்லை அம்மாவுக்கு வளையல் வாங்கி போடுறது, இப்படி அன்னதானம் கொடுக்கறது, அம்மாவுக்கு புடவை வாங்கி தர்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வேண்டுதலை அவங்க வந்து செலுத்துகிறாங்க. அப்புறம் வேண்டுதல் வைக்கிறவங்களும் வச்சுக்கிறாங்க. அடுத்த வருஷம் 18ங்கும்போது அந்த பூஜை வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். மாசமாக இருப்பாங்க அவங்க. கர்ப்பமாக இருந்து 6 மாதமாக, 7 மாதமாக, இல்லை 8 மாதமாக அந்த அடுத்த வருஷம் வரும்போது அம்மா ஆலயத்தில் அவங்க வந்து வளைகாப்பு வளையல் போட்டுப்பாங்க. அந்த மாதிரி அம்மாவுக்கு வேண்டுதலும் செலுத்தியிருக்காங்க. இப்போ வளையல் கொடுக்குறோம், பிரசாதத்துக்கு அன்னதானம் பண்ணுறோம். இப்படி பல அவங்கவுங்க மனசு போல் அவங்கவுங்க வேண்டுதல் செலுத்திகிட்ருக்காங்க. நிறைய பேருக்கு மக்கள் வந்து கோயிலுக்கு வாங்க, அந்த 18 பூஜையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலுக்கு வாங்க, வேண்டுதல் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, வேண்டுதல் செலுத்துங்க, அம்மாவுக்கு வந்து வேண்டுதல் செலுத்துங்க. நீங்கள் எந்த வித பிரச்சனை இருந்தாலும் அம்மா வந்து சரி பண்ணி தந்துடுவாங்க. குழந்தை வரம்னு இல்லை, எல்லா வரத்துக்கும் அம்மா சரி பண்ணி தருவாங்க. ஆடி 18க்கு தான் அம்மாவுக்கு வந்து வளைகாப்பு விசேஷம். இது அம்மா எனக்கு அந்த ஆடி 18ல் பூஜை வளைகாப்பு விசேஷம் செய்ய சொல்லி உத்தரவு கொடுத்த பிறகு தான் ஆடி 18ல் நாங்கள் வந்து வளைகாப்பு விசேஷம் அந்த விழாவை அம்மாவுக்கு செஞ்சிட்ருக்கோம். எல்லோரும் அந்த விழாவில் கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். போல் அம்மா ஆலயத்துக்கு நேரில் வாங்க, ஃபோனில் arulvakku கேட்டும் உங்களால் அந்த பரிகாரங்கள் வந்து அம்மா சொல்கிற பரிகாரங்கள் சுலபமானதாக இருக்கும், கண்டிப்பாக வெற்றியானதாகவும் இருக்கும், உங்களுக்கு பலன் கிடைக்கும். எல்லா மக்களுக்கும் நன்றி, வணக்கம். எல்லோரும் நேர்லையும் வாங்க, அம்மாவை பார்த்து அம்மாவுக்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கோங்க. உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். மக்களுக்கு அம்மா நன்மை செய்ய சிறப்பாக உங்களுக்கு அருள் புரிஞ்சு aathiparasakthi அம்மன் அருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஓம்சக்தி பராசக்தி.